பூட்டை மாரியம்மன் திருவிழானா பேர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நடக்கும். இது சுற்றுவட்டார திருவண்ணாமலை, இந்தாண்ட சேலம், இந்தாண்ட எல்லா இடத்துல இருந்தே வருவாங்க. ரொம்ப
பிரபலமானது.
பிரபலமானது இது ஒன்று. வருஷம் வருஷம் வரேன், வருஷம் வருஷம் வந்து பார்க்குறேன். பார்த்தோம்னா அனைத்தும் கிடைக்கும். கடைகள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். மக்களே வந்து பாருங்க. வருஷம் வருஷம் நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நானே பிரமிச்சு போயிடுறேன், பிரமிச்சு போயிட்டு தான் இருக்கிறேன்.
kallakurichi மாவட்டம் சங்கர சங்கராபுரம் தாலுகா
kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் தாலுகா பூட்டை மாரியம்மன், பூட்டை கிராமம் மாரியம்மன் கோயில் திருவிழா வருஷ வருஷம் மிக பிரம்மாண்டமாக ஓடு.
கிராமம். அருள்பாலிக்கும் அம்மன்
அருள் பாலிக அம்மன் வேண்டும், என்ன வேண்டுறீங்களோ கண்டிப்பா அது நடக்கும்.
பகண்டை கூட்டுரோட்லேருந்து வந்திருக்கேன். வானாபுரம் தாலுகா, kallakurichi மாவட்டம், சங்கராபுரத்து அருகில் உள்ள பூட்டை கிராமத்தில் மிக மிக பழமையான இது கோவில் வந்து பூட்டை மாரியம்மன். இது மக்கள் வந்து சாதாரணமாக எண்ணலை, மக்கள் வந்து ஒவ்வொருவரும் வரவங்க எல்லாமே அம்மனை வேண்டி வராங்க. வேண்டும் வரம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக கிடைக்குதுன்றதால தான் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவாக இது நடைபெறுகிறது. இது சாதாரணமாக பூட்டை மட்டுமல்ல, சுத்து வட்டார கிராமம் kallakurichi மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டம், இதில் மூணு மாவட்டத்திலிருந்து மக்கள்கள் வராங்க. பெரும்பாலான மக்கள்கள் வருவோர் எல்லாமே வெளியூர்லேருந்து தான் வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்புமிக்க பூட்டை மாரியம்மனாக இருக்கிறது. அதனால நீங்களும் வாங்க, வந்து அம்மனுடைய அருள் பெறுங்க. ம- மனதிற்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நன்றி.